கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. இன்றைய வேத வசனம் முப்பத்தி எட்டாவது சங்கீதம் பதி மூன்றாவது வசனம். நானோ செவிடனைப் போல கேளாதவனாகவும் ஊமையனைப் போல வாய் திறவாதவனாகவும் இருக்கிறேன். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, செவிடனைப் போல கேட்காமையும் ஊமையனை போல வாய் திறவாமல் எப்போ இருப்போம்னா, வயசான காலத்தில் நம்ம வாழும் பொழுது பிள்ளைகளாகட்டும் சகோதர சகோதரிகளாகட்டும் யாருமே நம்மக்கிட்ட பேச மாட்டாங்க. நம்ம பேசுகிறத அவங்க கேட்கவும் மாட்டாங்க. நம்ம அவங்க சொல்கிறத கேட்டுட்டு நம்ம திருப்பி பதில் பேச முடியாது. அதான் அது மாதிரி நம்மளுடைய வாழ்க்கை இருக்கக்கூடாதுன்னா, நம்ம வாலிப பிராயத்தில் கர்த்தரை நம்ம அவருடைய வேத வசனத்துக்கு கீழ்ப்படிந்து அது மாதிரி நம்ம வாழும் பொழுது அந்த வேத வசனத்தை தியானித்து அதன்படி நடந்து கர்த்தருக்கு பிரியமாக இருக்கிறப்ப வயசான காலத்தில் நீங்கள் உங்களுடைய சத்தியத்தை போதிக்கிற பழக்கத்தை பலத்தை கொடுப்பாரு. உங்களுடைய சத்தியத்தை அறிந்த ஜனங்கள் உங்களுடைய வார்த்தைகளுக்காக திரளான ஜனங்கள் காத்திருப்பாங்க. அப்போ நம்ம என்ன செய்யணும்? வாலிப பிராயத்தில் ஆண்டவரை தேடி இருக்கணும். சரி, வாலிப பிராயத்தில் நம்ம ஆண்டவரை தேடல, விட்டுட்டோம். நம்மளுடைய வயசான காலத்தில் அப்போ நம்ம பேசவும் கூடாது, அவங்க சொல்கிறத கேட்காம மௌனமாக இருந்துடணுமானா? அப்படியும் இல்லை. நீங்கள் எப்போ உங்களுடைய பாவங்களை அறிக்கையிட்டு விட்டுட்டு, நாங்கள் நீங்கள் செய்த நம்ம செய்த தவறெல்லாம் விட்டுட்டு அவர்கிட்ட மன்றாடி ஜெபித்து என்னை நீங்கள் வயதான காலத்தில் முதிர் வயதில் காத்துக்கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப அந்த முதிர் வயதிலும் கூட உங்களுக்கு அந்த நீங்கள் சத்தியத்தை போதிக்கக்கூடிய அறிவையும் ஆற்றலையும் உங்களுக்கு கொடுப்பாரு. அப்போ நீங்கள் சத்தியத்தை போதிப்பீங்க. அந்த சத்தியத்தை அறிந்த ஜனங்கள் உங்களுக்காக உங்களுடைய வாயிலிருந்து வரக்கூடிய ஆண்டவருடைய வார்த்தைக்காக காத்திருப்பாங்க. நீங்கள் அவங்க ஆண்டவரை போற்றி துதிக்கிறத உங்கள் காதுகளில் கேட்டு மகிழ்ச்சி அடைவீங்க. கர்த்தருக்கு பிரியமானவர்களே, அப்போ நம்ம செய்ய வேண்டியது வாலிப பிராயத்தில் ஆண்டவரை நினச்சோம்னா நிச்சயம் முதிர் வயதில் ஆண்டவர் நம்மளோடு இருப்பார். அவர் நம்மளோடு இருக்கப்ப உறவினர்களோ மகனோ மகளோ நமக்கு தேவையில்லை. இந்த பூமியில் பிறந்தவுடனே நம்ம இந்த உறவினர்கள்னாலையும் நம்மளுடைய மனைவி பிள்ளைகள்னாலையும் தான் நமக்கு ஒரு பாதுகாப்பு. இது வந்து ஆண்டவர் கொடுக்கறது. ஆனால் ஆண்டவரோடு நம்ம இருக்கிறப்ப அந்த முதிர் வயதில் நம்மளை காக்கக்கூடிய ஒரு ஒருவரே. கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இது போல் அந்த வசனத்தில் பாருங்கள், அந்த ஊமையினை போலையும் காது கேட்காதவனை போலையும் நம்ம இருக்க வேண்டியதில்லை.
பிதாவிட்ட ஒவ்வொரு நாளும் அவருடைய சித்தத்தையும் அவருடைய சத்தியத்தையும் போதிக்கக்கூடிய பலத்தை கொடுப்பார் நமக்கு. கர்த்தருக்கு பிரியமான, இதுபோல் ஒவ்வொரு நாளும் நம்ம வேத வசனத்தை தியானித்து ஆண்டவரோடு நம்ம வாழும் பொழுது முதிர் வயதிலும் நம்மளை பன்மடங்கு ஆசீர்வதித்து பலப்படுத்துவார். நம்ம அவருக்கு கீழ்ப்படியணும், அவருடைய சத்தியத்தை அறிந்து அந்த சத்தியத்தை போதிக்கணும். கர்த்தருக்கு பிரியமான, இந்த வேத வசனத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ளும்படியான கிருபை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ராஜா கொடுத்திருக்க சோதரம் உண்டாவதாக. ஆமென்.